மெர்க்யூரி வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் டீனா. இன்னைக்கு ஒரு அழகான லவ் ஸ்டோரி தான் பார்க்க போறோம்.
நீ எதுக்கு எதுக்கு ஒன்று எனக்கு பொண்ணே தேவையில்ல, நீ செத்து போ, ஒன்று அவரை மறந்துட்டு நீ சொல்லு, நான் வேலைக்கு ஒன்று அனுப்புறேன், இல்லை நான் அனுப்ப மாட்டேன் அப்படின்ட்டாரு. அவங்க ஒரு அரை மனசாக தான் ஏற்றுக்கிட்டாங்க.
இப்போ எந்த அளவுக்கு நெருக்கமாயிட்டாங்க?
நைட்டு படுத்துட்டு ரெண்டு பேரும் நல்லா பாட்டு பாடிட்டு.
என்ன சார்?
உங்க லவ் ஸ்டோரி எப்படி ஸ்டார்ட் ஆச்சு?
ஒரு ஈவெண்ட்ல தான் மீட் பண்ணோம். ஓரளவுக்கு அப்படியே ஃப்ரெண்ட்ஸா ஜாலியா அப்படியே போயிட்டு இருந்தோம். உனக்கும் இல்லாம இதுவும் இல்லாம அதுவும் இல்லாம அப்படியே போயிட்டு ட்ராவல் ஆயிட்டு இருந்துச்சு. எங்க வீட்டுல வந்து மாப்பிள்ளை பாக்குறேன், ஏஜ் ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு அந்த ஒரு கட்டத்துல ரொம்ப தீவிரமா தேட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே பார்க்கணும், பையன் பார்க்கணும், கல்யாணம் பண்ணணுன்ற மாதிரி. நான் வந்து அம்மாவுக்கு கால் பண்ணி திடீர்னு நான் ஒரு மாப்பிள்ளை போட்டோ நான் அனுப்புறேன், நீங்க பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவர் போட்டோ அனுப்பிச்சு விட்டுட்டேன்.
ஓ ஓகே.
ஸோ
ஆனா உங்களுக்குள்ள வந்து நீங்க பேசிக்கல லவ் பண்றோம்
இல்லை,
இல்ல லவ்
அப்படின்னு.
நான் அந்த இன்டென்ஷனில் தான் பேசினேன்னு உங்களுக்கு தெரியும்.
இவரு அவரு நல்லா ட்ரை பண்றாருன்னு எனக்கு தெரியும்.
ஓகே
பட் வந்து நான் வெளியே காமிச்சிக்கல, because நம்ம வீட்ல எப்படி எல்லாம் நமக்கு தெரியும். ஸோ அதனால எதுவும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் நான் இருந்தேன். டக்குன்னு அம்மா கேட்குறப்போ வந்து நான் திடீர்னு ஃபோட்டோலாம் ஷேர் பண்ணி இந்த மா சும்மா ஃபன்னா அம்மா பேசிட்டு இருந்தாங்க, என்ன அடி வேற ஏதாவது அப்படி இப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது நானும் சும்மா அப்படியே உளறிட்டேன். அம்மா இது இது வேணா பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அம்மா செம்ம டென்ஷன் ஆயிட்டாங்க ஃபோன்லயே. உன்னை இதுக்கு தான் நான் வேலைக்கு அமிச்சேன்னா இங்கேருந்து சென்னை இதுக்கு தான் போனியா, வே வே வேன்னு கத் ஓகே இது செட் ஆகுன்ற மாதிரி தோணுச்சு. இவருக்கும் கால் பண்ணி இந்த மாதிரி நான் வீட்டில் சொல்லிட்டேன்னு, நீ அவசரப்பட்டு ஏன் தான் இப்படி சொல்லி தொலைக்கிறியோ அப்படின்னு சொல்லி இவருக்குமே ஷாக்கு, வீட்டில் சொல்லிட்டா அப்படின்ட்டு. இவருக்கு ஒரு பக்கம் ஜாலியும் கூட. ஆஹ் இந்த மாதிரி ஈவினிங் அப்போ ஈவெண்ட் இருக்கு.
ஓகே
இவர் வந்து அந்த மாதிரி ஈவெண்ட்டை ஒரு இது ஃபேஷன் ஷோவோட ஈவெண்ட்டு நாங்கள் வந்து அங்கே ஷோகேஸ் பண்ணுறோம். ஸோ நாங்கள் போயிட்டு பெர்ஃபார்ம் பண்ணும்போதெல்லாம் எனக்கு மைண்டில் ஓடிட்டு இருக்கு, வீட்டுக்கு வர சொன்னாங்க, வீட்டுக்கு போனால் உதவுழும், இதே தான் ஓடிட்டு இருக்கு மைண்டில்.
ஓகே. ஏன்னா அக்கா அக்கா எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்காங்க கண்ணால பாத்திருக்கீங்க.
பயங்க. ஆமா, அக்கா வாங்கினதெல்லாம் அக்கா வந்து அடிலாம் அவ்வளோலாம் வாங்கினாலா என்னன்னு எனக்கு தெரியல, ஏன்னா நான் காலேஜ்ல இருந்தேன். ஆனா அவ சொல்லுவா இந்த மாதிரிலாம் திட்டினாங்கடி இப்படிலாம் பண்ணாங்கன்னு சொல்லுவா. அதுக்கு நமக்கு டபுள் மடங்கு விழும். ஏன்னா நான்லாம் சும்மாவே அடி வாங்குவேன் வீட்டுல, அவ தப்பு பண்ணாலும் நான் தான் அடி வாங்குவேன்.
Okay
அடி வாங்கிறதுக்காகவே பெற்று போட்டிருக்காங்க ஒன்று.
okay
எனக்கு இன்னொரு ஃபீல்னா, நான் இருக்கும்போது அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லலையே அந்த ஃபோட்டோ அனுப்புனது, இது ஃபோன்லேயே இது ஆயிடுச்சு.
okay ah ah
அந்த ஃபீல் என்னால் இது பண்ண முடியல.
ஓகே.
நான் அடி வாங்கலாம் வாங்கியிருக்கேன், இந்த ஃபீல் உனக்கு பத்தலையா?
உள்ள ஜாலியாக தான் இருந்துச்சு. பட் இன்னொரு சைடு ஒரு பயம், சி டக்குன்னு சொல்லிட்டாலே என்ன பண்ண போகிறோம், இப்போ அவங்க வீட்டில் கேட்டால் நம்ம என்ன சொல்ல போகிறோம், ஒரு டான்ஸுன்னு சொன்னால் ஒத்துப்பாங்களா, யாராக இருந்தாலுமே.
சீரியஸ் ரியாலிட்டிக்குள்ள போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ம் ம்.
ஏன்னா அப்போ வந்து ஒரு கிளாஸ் வைக்கணும்னா இவருக்கு ஏம் கிளாஸ் வச்சுட்டு ஃபுல்லா செட்டில் ஆயிட்டு தான் மேரேஜ்ன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருந்தாரு.
இப்போ ஏன்
பட் அப்போ எதுவுமே இல்லை, கையில ஒரு ஒர்க்கு ஸ்டேபிளான ஒர்க்கே இல்லைன்னும் போது வீட்டுல எப்படி எடுத்துப்பாங்கன்னு செம்ம பயமாயிடுச்சு. இவ பாட்டு ஈஸியா சொல்லிட்டா போல அப்படின்ற மாதிரி என்ன தீர்த்துட்டாரு.
ஆ
ஆ இவங்க சொல்லிட்டாங்க, இவங்களுக்கு அந்த இது கிடையாது. இப்போ நம்ம தான் ஃபேஸ் பண்ணி ஆகணும்.
ம்.
என்ன பண்ணுறீங்க, என்ன படிக்கிறீங்க, எவ்வளோ சம்பளம் எல்லாமே கேட்பாங்க. அவங்க எதிர்பார்க்கறது எல்லாமே மா கவர்மெண்ட் வேலை, இல்லைன்னா ஐடியில் ஒரு எழுபதாயிரம் எண்பதாயிரரூவா சம்பாதிக்கணும். நம்ம இதில் கால்வாசி கூட கிடையாது. ஏன்னா பிடிச்ச வேலையில் செய்கிறதுனால அது மணி என்னால் அதிகமாக ஏர்ன் பண்ண முடியல. பட்டு ஷோஸ்லாம் நிறையா பண்ணோன்னா வரும். அது சீசன் டைம் தானே, நம்ம ஷோஸ் பண்ணுற மாதிரி அந்த ஒரு பயம் இருந்தது. பட்டு காமிச்சிக்கல அவங்ககிட்ட. ஆனால் அந்த ஜாலியை மட்டும் ஷேர் பண்ணிட்டு அதே டைமில் நான் வீட்டுக்கு கூட்டின்னு வந்தேன் இவங்கள.
இவ்வளோலாம் யோசிச்சிருக்காருல்ல, எனக்கு தெரியல.
இவங்க சரி நீங்கள் மாட்டிக்கிட்டீங்களா பரவாயில்ல, வீட்டுக்கு கூட்டின்னு வந்து ஷோ ஒன்று சொல்லியிருந்தாங்களே, என் வீட்டில் தான் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகி கிளம்பிட்டு ஷோ அட்டன் பண்ணிட்டு திருப்பியும் அவங்கள பஸ் ஏற்றி விட்டு வந்தது.
ஓகே. ஆ ஆ
ஒரு மூணு நாள் கழிச்சு திருப்பி ரிட்டன் வந்தாங்க. அந்த மூணு நாள் ஃபோன் காலே இல்லை.
ஓகே. என்ன நடந்துச்சு நான் அவங்க கிட்ட
முறை வீட்டு
மூணு
கேட்போம். மூணு
அந்த மூணு நாள் என்ன நடந்துச்சுன்னு தெரியாது.
அந்த மூணு நாள் வீட்டுக்கு போன உடனே என்ன நீ சும்மா தான் சொன்னியா அப்படிலாம் கேட்டாங்க.
ஊம
ஆஹ் இல்லம்மா அப்படி இப்படின்னு பயந்துட்டே சொன்னேன். இல்லை எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிச்சாதான் மேரேஜ், அது மட்டும் நான் ஷியரா இருந்தேன். அவங்க அம்மாவும் என்கிட்ட பேசினாங்க, உங்களுக்கு ஓகேனா பாருங்க அப்படின்ற மாதிரி தான் சொன்னேன்.
அவங்க அம்மாவும் உங்ககிட்ட பேசிருக்காங்களா?
ம் யா
ஆ வீட்டுக்கு கூட்டின்னு போயிருக்கேன் முன்னாடியே.
ஓகே.
வீட்டுக்கு கூட்டு போயிருக்காங்க.
நான் ஃபர்ஸ்ட்டு என் வீட்டில் பர்மிஷன் வாங்கிட்டேன்.
அவங்க தான் சொல்லவே இல்லையே அண்ணா உங்கள்ட்ட லவ் பண்றேன்னு.
ஏ அதுதான் அவங்களுக்கு வந்து எப்படி சொல்றது, நான் சொல்லாமே கன்வே ஆகிருக்குல்ல, அதனால இவரா கன்ஃபார்ம் பண்ணி எல்லாத்தையும் பேசி வச்சுட்டாரு வீட்டுல,
கன்வே ஆயிருக்கு.
ஏன்னா நான் நிறைய பேர் நான் வீட்டுக்கு
ஓ,
இவதான் பொண்ணு.
கூட்டின்னு போவேன் ஷோ பண்ணுறதுக்காக. நிறைய லேடிஸ்லாம் வந்தாங்கன்னா நம்ம வீட்டில் தான் ஃப்ரெஷ்ஷாக போவாங்க நம்ம ஷோ பண்ணுறதுனால. அதனால இவங்களும் அந்த அதே சாக்கில் கூட்டின்னு போனேன். கூட்டின்னு போய் கூட்டின்னு போய் ஆனால் இப்போ வரைக்கும் இவங்களுக்கு தெரியாது.
அந்த ஒரு பொண்ணுங்க
நான் அது அம்மா கிட்ட கேட்டது. எங்கள் அம்மா கிட்ட நான் கேட்பேன், இந்த பொண்ணு நல்லா இருக்கா, ஓகேவா ஓகேவான்ட்டு. எதா இருந்தாலும் ஓகே தான்.
ஒரு பொண்ணை கேட்டிருந்தா தெரிஞ்சிருக்கும், எல்லா பொண்ணையும் கேட்டா எப்படி தெரியும், அவங்களே கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க.
கரெக்ட்.
இல்லை அது வேணா வாஸ்தவம் தான்.
அம்மா என்ன ரியாக்ட் பண்ணாங்க ஃபர்ஸ்ட், இதுதான் பொண்ணு அப்படின்ட்டு சொல்றப்போ?
இதுதான் பொண்ணுன்னா அதான் பூ வாங்கிட்டு வந்து ஃபர்ஸ்ட் தலையில வச்சாங்க.
வாவ், கியூட்.
அப்பயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவங்க அதை ஃபீல் பண்ணது.
எனக்கு வந்து நோனும் சொல்ல முடியல, எனக்கு ஓகே ஒன்றும் கம்ப்ளீட்டா, ஏன்னா எனக்கு மைண்டு ஆ ஆமா வீட்டுல யோசனையாவே இருக்கு, ஓகேனும் சொல்ல முடியல, எனக்கு இது வேண்டான்னு தோணல.
ம். வீடு.
பட் ஒரு நல்ல பேரண்ட்டும் இருக்காங்க, பையனும் நல்ல பையனும் போது எனக்கு அதை அவாய்ட் பண்ணவும் முடியல.
ம் ம்.
ஓகே பண்றதெல்லாம் பண்ணட்டும், ஓகே ஓகே நான் அப்படியே போயிட்டே இருந்துச்சு.
அப்படியே மைண்ட்லயே ப்ராசஸ்
எல்லாமே
ஆஹ்
பண்ணிருக்கீங்க.
எல்லாமே ஃப்ளோ தான், எதுவுமே பிளான் பண்ணி பண்ணல.
ஆமா எதுவுமே பிளானிங்கே கிடையாது. அப்புறம் மறுபடியும் வீட்டுல வந்து ஆஹ் திருப்பியும் கேட்டுட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி என்ன இன்னும் ஏதாவது அவன்கிட்ட பேசிட்டு இருக்கியா அப்படி இப்படின்னு. ஒன் வீக்லயே திருப்பியும் கேட்டுட்டே இருக்கும்போது எனக்கும் நோனும் சொல்ல முடியல, எதுக்கு இவ்வளோ டிலே பண்ணிட்டு அவங்கள ஏமாத்துறதுக்கும் எனக்கு மனசு வரல. நான் சரி வேண்டாம் அப்படியே ட்ராப் பண்ணலான்னு பார்த்தோன்னே என்னாலயும் முடியல. அப்புறம் இங்க திருப்பியும் வந்து அம்மா கால் பண்ணப்போலாம் நான் சொல்லிட்டேன், அம்மா ஏன் உங்களுக்கு பிடிக்கல, அதெல்லாம் செட் ஆகும், நீங்க யோசிச்சு பாருங்கன்னு. நீ என்ன இங்க இருக்க வரைக்கும் ஒழுங்கா பேசிட்டு திருப்பி அங்க போய் என்ன நீ பேசிட்டு இருக்க அப்படின்னு. அப்புறம் இல்லம்மா நீங்க நீங்களும் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னா, நான் உனக்கு அட்வைஸ் பண்ண நீ எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கியான்னு அவங்க ஒரு பக்கம் காய்ச்சி பூச்சிட்டு கத்திட்டு இருந்தாங்க. ஆஹ் இவ அடங்க மாட்டா போல இருக்கு, நீ முதல்ல கிளம்பி வீட்டுக்கு வா, இப்ப நீ வரல நான் அங்க வந்துருவேன், ஒழுங்கா மரியாதையா வீட்டுக்கு வர அப்படின்னாங்க.
அன்னைக்கு தான் லாஸ்ட் டே.
அன்னைக்கு லாஸ்ட் டே, அன்னைக்கு தான் நான் சென்னை விட்டு போறேன். அதோட சென்னை பக்கமே வரல.
ஓ, ஓகே.
ஃபோர் மந்த்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வீட்லயே லாக் பண்ணிட்டாங்க.
ம். கான்டாக்டும் இல்லை இவர் கூட.
கான்டாக்ட் இருந்தது,
கான்டாக்ட் திருட்டுத்தனமா இருந்தது.
ஓகே, இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்களா?
திருட்டுத்தனமா வாரத்தை ஆஹ் வாரத்துக்கு ஒரு தடவை எப்படின்னா கால் வந்து தெரியுமாப்பா உங்க தாத்தா ஃபோனில் தான் பேசிட்டு இருந்தது தெரியாதுல்ல, பதிவு பண்ணிட்டோங்க.
ஆமா நல்லா கோத்து விட்டுறா வீட்டுல.
அவங்க தாத்தா ஃபோன் தான் நாலு மாசம்.
கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு பேபி இருக்கு, நீங்க பயந்துட்டு இருக்கீங்க.
பேபி இருக்கு இப்ப வரைக்கும் சொல்லுவாங்க, என்ன நீ ஏமாத்திட்டல அப்படின்வாங்க.
ஏ நே அதுல பேசுனதுக்கு இன்னும் வெடிகுண்டு போயிட்டு இருக்கு ஃபேமிலியில.
ஆமா, நீயா நானால கூட சொல்லியிருப்பேன், என் கழுத்துலயே காலை வச்சாருன்னு. அந்த சீனை மட்டும் போட்டாங்களே தவிர அது வந்து அந்த ரியாலிட்டி புரிஞ்சுக்கணும் ஆக்சுவலா. Because அது அந்த இடத்துல ஒரு பேரண்டா அதுதான் பண்ணுவாங்க கண்டிப்பா. அது யாருமே அவாய்ட் பண்ணவும் முடியாது. நானா ஒரு அம்மாவா இருந்தாலும் எனக்குமே அந்த கோவம் இருக்கும்.
ஒரு பக்கம் இப்படி இருந்தாலுமே லவ் தானே பண்ணுவோம், ஏதோ கொலை குத்து பண்ண மாதிரியே பண்றாங்க.
ம் லவ் தான் பண்ணோம்னாலும் நீ ஒரு நான் சொல் எங்க அப்பா அம்மாவுமே தான் சொன்னாங்க, நீ லவ் பண்ண ஹாஸ்பிட்டல் தானே ஒர்க் பண்ற, ஏதோ ஒரு டாக்டரோ இல்ல வேற ஏதோ ஒரு பையனை லவ் பண்ணியிருந்தா கூட நான் உன்னை மேரேஜ் பண்ணி வச்சிருப்பேனே, நீ என்ன டான்ஸரை லவ் பண்ற? இதுதான் என்ன கொஸ்டின் பண்ணாங்களே அப்பா கூட.
ப்ரொஃபஷன் தான் உங்களுக்கு ஓகே.
ப்ரொஃபஷன் தான் மேட்டர்ஸ், அதுக்கு தான் எனக்கு கொஸ்டின் பண்ணாங்களே தவிர லவ்வுக்கு அப்போஸ் கிடையாது. லவ் வந்து சரி பண்ணிட்டு போட்டு, இந்த காலத்துல யாரு பண்ணாம இருக்கா அந்த ஒரு மைண்ட் செட் இருக்கு. எங்க பாட்டில இருந்து தாத்தா எல்லாம் தான் சொன்னாங்க, இவன் லவ் பண்ணதே பண்ண, நல்லா படிச்ச பையனா, நல்லா ஒரு ப்ரொஃபஷன் இல்லையா, ஒரு கவர்மெண்ட் ஜாப், ஏன் நான் போய் தேடி ஜாதகம் பார்த்தாப்பா லவ் பண்ணுன்ற மாதிரி மைண்டுக்குள்ள விட்டு சொல்லவா முடியும், மைண்ட்ல எல்லாம் ஓடும். பட் என்ன பண்றது, நமக்கு இதான் பிடிச்சிருக்கு. அது ஆஹ் அதுல நம்ம என்ன அவரை இன்னும் க்ரோ அப் பண்ணலாம்னு தான் என் மைண்ட் ஓடிட்டு இருக்கு. அவருக்கு இதான் பிடிச்சிருக்கு, அதை விட்டுட்டு அவரையும் வெளியே கொண்டு வர எனக்கு இஷ்டம் கிடையாது. பிடிக்காத ஒர்க்ல இருக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு நமக்கு தெரியும். ஸோ அதனால எனக்கு அவங்கள அந்த ப்ரெஷருக்குள்ள தள்ளறதுக்கு நான் விரும்பவே இல்லை. என்ன பாடுபட்டாலும் அவர் டான்ஸராக தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் நான் இருந்தேனே. வீட்டில் என்ன சொன்னாங்கன்னா, இவங்களை வந்து நீ ஒரு ஜாப் போங்க, அதுக்கப்புறம் நான் வந்து உங்களை மேரேஜ் பண்ணி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் அப்பா பேசினார் இவர்கிட்ட.
பயந்து பயந்து தான் கால் பண்ணோம். எடுத்தோன்னே அவங்க அப்பா வேற கொஞ்சம்
நீங்க பண்ணீங்க.
ஏன்னா
ஆ நான் தான் ஃபர்ஸ்ட் நான்
ஓகே
ஆல்ரெடி அப்பாவை பார்த்துருக்காரு எப்படி
தான் பேசுனேன்.
ஓகே
அவர் கொஞ்சம் நல்லா அதில் ஒயிட் அண்ட் ஒயிட்டு பா இதில் அரசியலில் வேறு இருக்காரா, எனக்கு ஒன்றும் பயம், எங்கே போட்டுக்கிட்டு நான் அடிச்சு அவர் அடிச்சேன்.
இருப்பாருன்னா, ஜாலி டைப்.
அப்போ வந்து நான் ரொம்ப ஒல்லியாக இருப்பேன், இதோட ரொம்ப ஒல்லியாக இருப்பேன். இப்போ தான் ஏதோ கல்யாணம் ஆகி கொஞ்சம் சதை ஏறி இருக்கு. பயந்து பயந்து தான் கால் பண்ணேன். பட்டு அவ்வளோ ஞாபகம் இல்லை என்ன பேசணும், அவர் என்ன பேசினார்ன்ட்டு. பட்டு எப்படி இருந்தாலும் ஒன் மினிட் தான் பேசியிருப்பேன். அவங்க மாமா கிட்டே அக்கா கிட்டே ரொம்ப நேரமாக பேசினேன். அவங்க வந்து ஃபஸ்ட்டு கேஸ்ட்டு சொன்னாங்க, தென் அது இல்லாமல் நீ செய்கிற வேலை செட் ஆகாது, இது ரெண்டு பற்றியும் பேசினாங்க.
ஓகே ஓ ஓகே.
அவங்க அப்பா வந்து இதை கூட பேசல, அப்பா வைப்பா ஃபோனை தயவு செய்துன்னு வச்சுட்டாங்க. அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு கரெக்டாக எங்கள் அப்பாவை நான் பேச சொல்லிட்டேன். எங்கள் அப்பா டு அவங்க அப்பா அது பேசினோன்னே இன்னும் பிரச்சனை பெருசாயிடுச்சு, ஃபேமிலி டு ஃபேமிலி பிரச்சனை ஆயிடுச்சு. எங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பா எதுவுமே வாய் விடல, இது மாதிரி பிடிச்சிருக்கு இது மாதிரிலாம் பேசினாங்க.
அப்பா எதுவுமே சொல்லல பொண்ணுக்கு ரிலேட்டடா.
அவங்க அப்பா என்ன பேசினாருன்னு தெரில. எங்கள் அப்பா ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டாரு, இது செட் ஆகாது பார்த்துக்கலாம் விடு, இது இது இப்படியே ஆற போடு அப்படின்ட்டு. அன்னைக்கு ஈவினிங்கே இவங்க அம்மா ஃபோனில், அதான் இன்னும் நம்ம வந்து கால் வருது, யாருன்னு பார்த்தா இவங்க அம்மா, இவங்க ஆயா, இன்னும் யார் யாருன்னு தெரில. நான் மட்டும் தனியாக மாட்டிக்கினேன். கூட என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருந்தான். என்னென்னமோ பேசுனாங்க, அது அதுலேயும் சொல்லியிருப்பேன், என்னென்னமோ பேசுனாங்க, என்னால் கேட்க முடியலன்ட்டு அவங்ககிட்ட கொடுத்தேன். என்னடா பேசுகிறாங்க குர்றான்னா, அவன் காண சே சே சேன்னு குத்துட்டான். இந்த விஷயத்த எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன், இது செட் ஆகாது.
என்னென்ன பேசுனாங்க?
என்னென்ன பேசணும்னா அதான் பீ பேட் வேர்ட்ஸ் தான், பேர்ட் வேர்ட்ஸ் தான்.
பேச எல்லாம் பீ போடு திட்டினாங்க ஆக்சுவலா. எத்தனை வாட்டி சொன்னாலும் கேட்க மாட்டியாப்பா, ஏன் ஃபோன் பண்ணிட்டே இருக்க, அவளே மறக்கணும்னு நினைச்சாலும் நீ ஏன் விட மாட்டேன்ற மாதிரிலாம் பேசினாங்க.
இந்தாப்பா முடிச்சாங்களா? முடிச்சுட்டு இந்த ஒரு சீன் முடிஞ்ச உடனே அன்னைக்கு திருப்பி ஒரு ஒன் ஹவர் கழிச்சு என் பொண்ணை காணோன்ட்டு எனக்கு கால் பண்ணுறாங்க. யாருன்னா அது அவங்களோட மாமா. இந்த மாதிரி அவங்க பொண்ணை காணுமாப்பா, என்னப்பா எங்கன்னா கூட்டின்னு போயிட்டியா அப்படின்ட்டு.
ஓகே.
அவங்க வீட்டில் தான் இருக்கா, எல்லாமே ட்ராமா மாதிரி பண்ணியிருக்காங்க.
ஆ.
கால் பண்ணும்போது தான் அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக யாருமே கான்டாக்ட் பண்ண, ஐயோ கான்டாக்ட் பண்ண முடியல, அவங்க வீட்லேயும் எடுக்கலை, எதுவுமே இல்லை.
காணாம போயிட்டாங்கன்னு அப்படி சொன்னோடனே நீங்க என்ன ரியாக்ட்? ஆமா. ம்.
நான் என்ன பண்ணுறது தெரியாமல் ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் புலம்பிக்கிட்டு அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக சுற்றிட்டு இருந்தேன்.
ஓகே.
மறுநாள் ஒரு ஈவெண்ட் ஒன்று போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க மாமாலேருந்து, நம்ம மாமா நம்பர்லேருந்து கால் வருது.
ம்.
இது மாதிரி அவள் என்ன தான் சொன்னாலும் அடம் பிடிக்கிறா, என்னதான் அப்படி இப்படின்னு அவங்க பேசுகிறாங்க.
ம். ம்.
நானும் பதிலுக்கு பேசுகிறேன், உங்களுக்கு என்ன தான் பிரச்சனை, நீங்கள் சொல்கிற வேலைக்கு எல்லா வேலைக்குமே நான் போகிற ரெடியாக இருக்கேன், மாதம் இப்போவே முப்பதாயிரரூவா சம்பாதிக்கிறேன், உங்களுக்கு இதுக்கு மேலே என்ன வேணும், ஐடி கம்பெனி கூட இதுக்கு முன்னாடி தான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், திருப்பி நான் வேணால் அங்கே போக ரெடியாக தான் இருக்கிறேன், கேஸ்ட்டு கூட வேணால் நான் மாறிக்கிறேன், உங்கள் கேஸ்ட்டுக்கு நான் மாறிக்கிறேன்னு இவ்வளோ பேசிட்டேன்.
ம். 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 ம்.
ஒரு ரெண்டு வாரம் கிட்ட பேசுகிறேன். அந்த ரெக்கார்ட் கூட இன்னும் இருக்குது என் ஃபோனில்.
எப்பா இப்படி சொன்னோடனே இப்போ இதுதானே உங்களுக்கு வேணும், இது நான் எல்லாமே பண்ணிடுறேன்னு சொன்னோடனே
டெய்லியும்
பண்
என்ன சொன்னாங்க?
செட் ஆகாதுப்பா,
அப்பயுமே செட் ஆகாது.
அப்பயும் செட் ஆகாது.
அப்பயுமே செட் ஆகும். ஏன்னா அப்போ வந்து எங்கள் சித்தப்பாவும் அரசியலில் இருந்தார்.
ஓகே.
அப்போ வந்து இவரும் அரசியல்னால தெரியுமா என்னன்னு தெரில.
ஓகே ஓகே.
இது மாதிரி சொன்னேன், எங்கள் சித்தப்பாவும் அரசியலில் தான் இருக்காங்க, வீ வீடு பேக்ரவுண்ட் எல்லாமே சொன்னேன், வீடு இவ்வளோ
ஆ ஆ. ஓகே ஓகே.
இது வந்து இவர் சொல்றதுக்கு முன்னாடியே எங்க அப்பா நான் அவங்க இந்த மாதிரி இவரை பத்தி ஃபர்ஸ்ட் சொன்னேன் இல்லையா, அப்பவே
இருக்குது, நிலம் இருக்குது,
ம்.
போய் விசாரிச்சுட்டு வந்துட்டாரு. எல்லாமே டீடைல்டா வந்து என்கிட்ட சொல்றாரு. அவங்க அப்பா பேர் இதுவா, அவங்க அம்மா பேரு, நான் எனக்கே தெரியாது அவங்க அம்மா அப்பா பேரு முழுசா, நம்ம எங்க
ம். <laughs> ஆ.
பேக்ரவுண்ட் வைஸ் அவங்களுக்கு ஹாப்பி தான்.
பேசிருக்கோம்.
ஆ.
பேக்ரவுண்ட் வைஸ் அவங்களுக்கு எல்லாம் ஓகே தான், ஓகே செட்டில் அண்ட் செட்டில்டு ஃபேமிலி தான்.
பேக்ரவுண்ட் வைஸ்
பட் இருந்தாலுமே ஒரு பையன் ஒரு நல்ல ஜாப்ல இருக்கணும்ன்ற மாதிரி ஆசைப்படுறாங்க. வீட்டுல நெக்ஸ்ட் எப்படி மூவ் பண்ணலான்னு ஒரு ஐடியாவே இல்லை. ஏன்னா என்ன பேசி பார்த்துட்டோம், எதுக்குமே ரெஸ்பான்ஸே இல்லை. சரி இதுக்கு மேல என்னடா பண்றதுன்னு
நான் வந்து அப்போது டெய்லியுமே இவகிட்ட கூட நான் அவ்வளோ நாள் பேசினதில்லை. அவங்க அப்பா
இது வரைக்கும் லவ் பண்ணோமோ பண்ணல அதெல்லாம் இது வரைக்கும் ஃபோன்லாம் அவ்வளோ பேசுனது கூட கிடையாது நாங்க. ஆனா எங்க அப்பா அம்மா கிட்ட ஏதோ லவ்வர்ஸ் மாதிரி அவ்வளோ நேரம் டெய்லி கால் பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் பேசிட்டு
டெய்லி கால் பண்ண அவங்களுக்கும் ஒரு ஒரு வகையில் சலிச்சு போச்சானான்னு தெரில.
பா, நீ பேசினதே பேசிட்டு இருக்காதப்பா, அது செட் ஆகாதுப்பா, விட்டுருப்பான்ட்டு வச்சிருவாரு போனை.
டெய்லி லைக் என் ப்ரொஃபஷன் இதுதான்
ஆ
ஆமா,
நான் பார்த்துப்பேன்.
டெய்லி இதே இதே பேசுனதே தான் பேசுவேன். டெய்லியும் அரைச்சமாவே தான் அரைப்பேன், அவங்களும் அரைச்சமாவே தான் அரைப்பாங்க. பட் டெய்லி நான் கண்டினியூவாக கால் பண்ணுறேன்.
ஓகே.
ஓகே, ஆ அது பழகிச்சு போக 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 போக
என்ன தைரியம், லைக் எந்த தைரியம் இருந்துச்சு அது?
ஃபர்ஸ்ட் பயந்தாரு
போக.
<laughs> ஆ.
அடிச்சிருவாங்களோ இன்னொன்னு. ஓகே ரெஸ்பான்ஸ் பண்றாங்கன்னும் போது ஓகே தென்
ஆ ஆ.
ஆனால் இது வரைக்கும் நான் கால் பண்ணி எடுக்காமல் இருந்தது இல்லை.
பேசலாம்.
அவங்க அப்பா எல்லா
ஆமா,
ம்.
வாட்டியுமே எடுத்து பேசுவார். அதனால சரி ஓகே கொஞ்சம் எதனாச்சும் ஏதோ ஒன்று ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்களே அப்படின்ட்டு டெய்லியும் அவங்க அப்பா கிட்ட மட்டும் பேசிகிட்டே இருப்பேன்.
ம்.
ஆனா எனக்கு கால் பண்றாருன்னு சொல்லவே மாட்டாரு. நானா அப்பா போன் எடுத்து திட்டுத்தனமா பாப்பேன், கால் பண்ணிருக்கானா இன்னைக்கு பண்ணலன்னா இருக்கு அவனுக்குன்ற மாதிரிலாம் எனக்கு தோணும்.
ம்.
ஆனா கா காலே பண்ண முடியாது, போனும் இல்ல எதுவுமே இல்ல.
ஆனா நீங்க பேசிலாம் வச்சுக்கல, நீ டெய்லி கால் பண்ண அப்படிதான்.
போன் அவங்க போனுமே எங்க அம்மா தான் தலைகாணி அடியில வச்சு தூங்குவாங்க.
ஓகே.
அந்த மாதிரிலாம். இவர் லாஸ்டா நான் அப்போ சென்னைக்கு ஒரு வாட்டி வந்தேன். என் தங்கச்சிக்கு வந்து புக்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி வந்தேன்.
விட்டுட்டாங்க சென்னைக்கு.
அப்பயுமே டவுட்டா தான்
அதான் அவங்க தங்கச்சி கூட அனுப்பிச்சாங்க.
ஓ!
டவுட்டா தான் விட்டாங்க. பட் ஆனா வந்து எந்த ஒரு கான்டாக்டுமே இல்ல.
ஆ.
இவருக்கு நான் வரணும் தெரியாது, வர சொல்லவும் முடியாது, அந்த மாதிரி போச்சு.
ம்.
அதோட முடிஞ்சுதா. எப்படியோ கால் பண்ணி இவருக்கு இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுத்துட்டேன். இதுக்கப்புறம் நீ என்னை பார்க்க வர மாதிரி இருந்தா, இல்ல எங்க அப்பா கால் பண்ற மாதிரினா உங்க வீட்ல இருந்து தான் யாராவது வரணும், அந்த மாதிரி நீ பண்ற, இல்ல நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, இல்லைன்னா நீ மறந்துரு, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும், இதுக்கு மேல என்னால எஃபர்ட் போட முடியாதுப்பா, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். <laughs>
ஏன்னா இதுக்கு மேல ப்ரெஷர் என்னால எவ்வளோ நாள் நீ போன் இல்லாம வெளியிலயே போகாம, எனக்கு குஜராத்லாம் வேற கூட்டு போனாங்க எங்க அம்மா.
ம். எதுக்கு?
அப்பயாச்சும் மைண்ட் மாறும் அவளுக்கு.
ஓகே.
அந்த
ஆ.
எனக்காக ரொம்ப எஃபோர்ட் போட்டாங்க. அவ ஒரு நல்ல லைஃப் அவளுக்கு செட்டில் பண்ணி கொடுக்கணும்னு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க வீட்லயுமே. ஏன்னா பார்த்து பார்த்து வளர்த்துட்டு திடீர்னு அப்படியே விட முடியாது, பசு பொண்ணு போய் கஷ்டப்படுவாளோன்ற மாதிரிலாம் யோசிச்சாங்க. என்ன நீ அடிச்சாலும் பரவாயில்ல, நீ எங்க அம்மா அப்பா விட்டு வர மாதிரி ஐடியாலாம் கிடையாது, ஓடி வர மேட்ரு சீனே கிடையாது இங்க, அந்த சீனே கிடையாது. என்ன அடி வாங்கினாலும் நான் வீட்டு சப்போர்ட்டோட தான் பண்ணிப்பேன். இந்த இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, பண்ற மாதிரினா நீ வீட்டுல வந்து பேசிக்கோ அப்படின்னு தான் நான் சொல்லிட்டேன். நீ வீட்டுல பேசி ஓகே சொல்லிட்டாங்கன்னா மேரேஜ், இல்லைன்னா நோ, அவ்வளவுதான். இதுதான் என்னால முடியும்.
வெயிட் பண்றேன்னா
வெயிட் பண்றேன், நான் வேணா வெயிட் தான் பண்ண முடியும், என்னால அதுதான் பண்ண முடியும், என் வீட்லயே என்னால பேச முடியும், இதுதான் என்னால பண்ண முடியும். வேற அவங்களுக்காக நான் அவங்கள பகைச்சிட்டு உன் கூட வர்றது எனக்கு அதெல்லாம் பிடிக்காது, பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு தெளிவா. அதனால அவர் ரொம்ப வீட்லயும் கால் பண்ணி பேசினாரா, இது அதெல்லாம் செட் ஆகல. குஜராத் போனப்போ வந்து இவரு நேரா எங்க அப்பா கிட்டே போய் பார்த்து பேச போறேன்னு போயிட்டாரு.
ஓகே. இது உங்களுக்கு தெரியாது.
ஆஹா, அந்த மாதிரி பேசினதுக்கு அப்புறம் தான் தெரியும் இந்த மாதிரி நான் ஆஹ் பேசும்போது போறப்ப சொல்றாரு. அதை தான் எனக்கு கால் பண்ணேன் நான் எதர்ச்சியா.
ம்.
ஆக்சுவலா கூட்டு போறதே வந்து நான் இவனை மறக்கணும் தான், போறப்ப நான் திருப்பி கால் பண்ணி வேற சொல்லியிருக்கேன் போல.
சொன்னா சரி மறுநாள் நானும் கூட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு போனோம். பஸ் ஸ்டாண்டு இறங்கினோடனே எங்கள் அவருக்கு கால் பண்ணேன். என்னப்பா சொன்னதே சொல்லிட்டு இருக்கேன், நான் தான் உன்னை வர வேணான்னு சொன்னேன்ல அப்படின்னு பேசினாரு.
ஆனா வந்துட்டாரு.
ஒரு அவங்க ஒரு ஏரியாலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடம்னு சொன்னார். அந்த இடத்துக்கு வந்துரு நான் வரேன்னு. அது கோவில் இடம். அங்கே வர சொல்லிட்டாரு. நானும் ஃப்ரெண்ட்ஸை வந்து
மெயின் ரோட் தான், பட் கொஞ்சம் உள்ள போற மாதிரி ஒரு கோவில்,
ஃப்ரெண்டை வந்து சரி
ஓகே.
யாரும் வராத
ஆ.
பசங்களை கூட்டின்னு போனது கூட தெரியக்கூடாதுன்றதுனால நீங்கள் வந்து ஒரு நூறு மீட்டர் தள்ளியே நில்லுங்கடா, ஃபோனில் ஸ்பீக்கரில் போட்டுனே தான் போகிறேன், எதனா இஷ்யூனா உனக்கு கேட்கும்ல ஓடி வந்துருங்க, இங்கே தான் நிற்க போகிறேன், அதெல்லாம் முன்னாடியே ஃபா பண்ணிட்டு
பிளேஸா.
Nice,
தான்
முன்னெச்சரிக்கையோட வந்திருக்கும்.
nice.
சொல்லிட்டு போனேன். பட் அவர் வரும்போது அவரும் இன்னொருத்தர் கூட நல்லா பல்காக தான் வந்தாங்க.
அந்த அளவுக்குலாம் சீன் இல்ல, ஆனா சாஃப்டா சொல்லி தான் அனுப்பிச்சாங்க.
ஆ, ஆ.
ம் ஆ ஓகே.
தெரியாதுல்ல, ஏன்னா அடிச்சு கிச்சு போட்டாங்கன்னா நீ இல்லை, உங்கள் அம்மா இல்லை, யாருமே இல்லை.
<laughs> ஆமா. கேக்க யாரும் இல்லல்ல.
நான் வந்தது யாருக்கு தெரியும்? ஏன்னா எங்கள் அம்மா அப்பாவுக்கும் தெரியாது. ஈவெண்ட் போகிறேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
சொன்னா அனுப்ப மாட்டேன், வேண்டாம் போவாத, நீ எதுக்கு தனியா போறேன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லல இவரு.
ஆ ஏன்னா எங்கள் அப்பா வந்து அதில் ரொம்ப இதுவாக இருந்தார். ஏன்னா அவங்க ஃபேமிலி சைட்லேருந்து கொஞ்சம் எதனா எதனா பண்ணிவிடுவாங்கோ அப்படின்னு ஒரு பயம் அவங்களுக்கு.
ப்ரெஷர் ஜாஸ்தியா இருக்கு,
அதனால சொல்லலை. பசங்களை மட்டும் கூட்டின்னு போயிட்டேன். நான் ஏதோ ஒரு தைரியத்தில் போயிட்டேன். பேசினதை பேசினாரு. திருப்பியும் அங்கே பேச நேரில் பேசும்போது அந்த கேஸ்ட்டு அவ்வளோ வரல. வெறும் டான்ஸும் ப்ரொஃபஷ்னல் ப்ரொஃபஷ்னல்.
அவருக்கு அது பெரிய இஷ்யூவாவே இல்ல.
இங்கே வெளியே நான் என்ன சொல்லுவேன், தெரு கூத் கூத்தாடி அந்த மாதிரி நான் கொடுப்பேன்.
ஓகே, ஓகே, ஓகே.
அந்த மாதிரி பேச்சு வந்ததுனால அங்கேயும் பேசணும், வேலைக்கு ஆகல, வந்துட்டோம்.
ம், ம்.
திருப்பி அதுக்கப்புறம் எப்படி பேசுனாங்கன்னு தெரியல, ரெண்டு பேருமே அப்பாவும் அவங்க சித்தப்பா எல்லாருமே இவங்க பேச வச்சிருக்காங்க.
ரெண்டு பேரை வச்சு பேசி மூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் ஓகே ஒர்க் அவுட் ஆச்சே.
நேர்ல பார்த்ததுனால அவங்க அப்பா பேசினாரு எங்க சித்தப்பா கிட்ட. ஓகே.
அப்பதான் ஒர்க் அவுட் ஆச்சு. சரி ஓகே வீட்டுல பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அப்பயுமே ஸ்டபனா இருந்தாங்க. அவர் வந்து ஒர்க் போகணும், ஏதாவது ஒரு வேலைக்கு போயிட்டு வர சொல்லுங்க, அப்பதான் நான் வந்து பொண்ணு கொடுப்பேன் அப்படின்னு மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. நான் வந்து போவாமா, நான் உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறேன், ஒரு ஆறு மாசம் அவனுக்கு டைம் கொடுங்க, ஆஹ் இப்போதைக்கு உடனே யார் வேலை கொடுப்பா, இப்போ வந்து இப்போதானே நம்ம மந்த் ஐ மீன் இயர் ஸ்டார்டிங்ல இல்லை அந்த டைம்ல தானே வந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு அகாடமி இயர் முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே ஒர்க்ல எல்லாம் எல்லாருமே எடுப்பாங்க. ஸோ வேகன்சி இருக்கும்போது நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேம்மா, அவனுக்கு போவான் கண்டிப்பா அப்படிலாம் சொல்லி ஆஹ் நான் சொன்னேன் வீட்டில்.
அவர் சித்தப்பா சொல்லியிருக்காரா?
நான் சொல்லி ஆஹ் அந்த அந்த மாதிரிலாம் பேசி வச்சிருந்தேன் வீட்டில்.
Okay okay.
ஸோ இவங்களுமே வந்து வீட்டில் பொண்ணு பார்க்கறதுக்குலாம் வராங்க அப்படின்னு உடனே தான் எனக்கு ஃபோனே கையில கொடுத்தாங்க.
அப்புறம் அதுக்கு முன்னாடியே வந்து அதுக்கு முன்னாடியே வந்து இவங்க மாமாவா யாரு? மாமா.
ஆமா ஆமா ஆமா.
மாமா. டைரக்டா இவங்க அப்பா அம்மா கூட எங்க அப்பா அம்மா கிட்ட பேசல. உங்க மாமா கிட்ட சொல்லி அவங்க மாமா தான் என்கிட்ட பேசி ஜாதகம் என் ஜாதகம் வாங்கினாங்க. ஃபர்ஸ்ட் ஜாதகம் தான் பார்த்தாங்க. அதுவுமே செட் ஆகல.
ஆக்சுவலா அது எப்படி பேசினா, இது எப்படி பேச
ஓ.
<laughs>
வந்துச்சுன்னா, எனக்கு ஒரு பையனை கூட்டிட்டு வந்துட்டாங்க வீட்டுக்கு, மாப்பிள்ளை பாக்குறேன்னு சொல்லிட்டு, பொண்ணு பார்க்க வர்றதுக்குன்னு சொல்லிட்டு, நாளைக்கு ஒரு பையன் வராங்க பொண்ணு பார்க்கறதுக்கு, ஆஹ் ரெடி ஆகு அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல.